என் பேர் சங்கவி என்னோடய கணவர் வந்து பேர் ரமேஷ் அவர் வந்து போன மாதம் வந்து கூட்ட இல்லை விஜய் மீட்டிங்க்கு போய் இறந்துட்டார் சார் அவர் இறந்துட்டார் அவர் இறந்ததுக்காக ஆறுதல் தெரிவிக்கிற சொல்லியிருந்தாங்க ஆனால் அந்த ஆறுதல் தெரிவித்து பணம் எங்களுக்கு வந்து கொடுக்குறதுன்னு தான் சொல்லிடலாம் அவர் வந்து டைரெக்டாக வந்து ஆறுதல் தெரிவிக்கிறேன்னு தான் சார் சொல்லியிருந்தாரு நாங்கள் வந்து ஆறுதல் தான் சார் பெருசாக இருக்குதுன்னு பார்த்தோம் எங்களுக்கு வந்து பணம் செலுத்த கிடையாது நாங்கள் இந்த மாதிரி கூட்டத்துக்கு இன்றைக்கி போகலை அவங்க கூப்பிட்டாங்க நாங்கள் போகலை ஆனா எங்களுக்கே தெரியாம எங்க பேரை மூணு பேர் பண்ணி போயிருக்காங்க நாங்க யாரையும் ஆனா எங்களோட பேரை அவங்க வந்து தவறா உபயோகப்படுத்தி இருக்காங்க நாங்க வந்து ஆறுதலை தான் பெருசா எடுத்தோம் ரொம்ப மன உளைச்சு கால சார் இன்னைக்கு அதனால நான் வந்து ஆறுதலை தான் எனக்கு பெருசாக எதிர்பார்க்கணும் பணத்தை வந்து இருக்காங்க பணத்தினால வந்து எங்களுடைய உயிரை வந்து யாராவது திருப்பி கொடுக்க முடியாது இப்போ நீ பணம் ஆமா ஆமாங்க சார் இந்த மாதிரி தகவல் எனக்கு வந்துச்சு என் பேர் விஷயம் பண்ணி போயிருக்காங்க தகவல் தெரிஞ்ச விட நான் போய் பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துட்டேன் பேங்க்ல இருபது லட்சம் பணம் போட்டிருந்தாங்க ஆனா வந்து அவர் நேர்ல வந்து எங்க கார்கள் தெரிவிச்சு போடுறாதான் முதல்ல சொல்லிருந்தாங்க அதனால நாங்க அதை பெருசா எடுத்துக்கிட்டோம் ஆனா இருபது லட்சம் பணம் போட்டப்ப சொல்லவும் இல்லை அவங்க போட்டுட்டாங்க இன்னைக்கு அவர் நேர்ல வருவாருன்னு எதிர்பார்த்தா அவர் வரலை

அவங்க வந்து போனதான்னு எதுவும் இன்ஃபார்மும் பண்ணல எதுவும் பண்ணல இவங்க பாட்டுக்கு போயிருக்காங்க அவங்க இவங்களை கூட்டு போடணும்னு யாரும் சொல்லவுல எங்களுக்கு இன்னொருத்த மூலிமான தகவல் தெரிஞ்சு டிவியில பார்த்தவங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணவும் தாங்க சார் எனக்கு தெரிஞ்சது இல்லைன்னா தெரிஞ்சிருக்காரு அவங்க போனது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் இந்த மாதிரி அவங்க அவங்க போயிருக்காங்க அப்படின்னு எங்களோட பர்மிஷன் இல்லாம எங்க பேரை வந்து தப்பா விவகாரப்படுத்தி எங்களை ரொம்ப மன உளைச்சல் இருக்காங்க சார் ஒன்னும் இவங்க போக சொல்லியிருக்கோம் நான் போய் அவங்க கணவரோட அப்பா இருக்காரு அவரோட அண்ணா எல்லாம் நாங்க இங்கதான் இருக்கோம்

உங்க பேருமா என் பேர் வந்து சந்தீப் ஓகே தேங்க்யூ